ம்.
துணி கால் போட்டு
ம். காரா?
கை
அது அப்படியே அங்கேயே போட்டானப்பா கீழே.
கீழே போட அடிச்சா எங்களுக்கு லைன் பிடிக்கிறப்ப ஒரு இதாக கஷ்டமாக இருக்குங்க.
சரி.
விற்க துணி படிக்கணும்ல, ஒரு மேடும் பள்ளமாக ஒரு மாதிரி ஆகும்.
சரி சரி. அந்த பையனைனாலும் பின்ன போட சொல்லிட்டு நீ ஆணி அடி, அதுக்கு
நான் வாவு கிடைக்கலங்கண்ணா.
கரெக்ட் பண்ண தெரியல, அதை ஆணி வச்சு.
பால் வராதுக்கா. மல்லு கட்டி அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சைடில் ஈஸியாக அடிச்சிடலாம். அங்கிட்ட கொஞ்சம் என்னன்னு தெரியல.
எங்கள் அப்பாட்ட கேட்க, எங்கள் அப்பா அவங்க வீடுக்காக கட்டி முடிச்சாங்க. அவங்ககிட்ட வீடெல்லாம் கட்டி முடிச்சு பெயிண்ட்டு கீண்டு எல்லாம் முடிச்சாங்க. எனக்கு என்ன பண்ணுறது?
ஏன் ஸ்க்ரூ பத்தலையா?
ஆ, ரெண்டே ஸ்கூல் தான் இருந்தாங்க.
ஸ்க்ரூ வாங்கிட்டு வந்துட்டாரா?
இப்போ சாம்பிள் காப்பி தான் வேண்டாங்களாம்மா.
சரி சரி.
நான் இதுவே பெரிய ஸ்கூல் வருது.
நல்லா புதுசு மாதிரி அருமையாக பண்ணி தந்துரு. நான் எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் சொல்லிப்புடுறேன்.
க்ளீன் பண்ணுது.
ம், அங்கே பார், அங்கே பார், அது பண்ணுறத அங்கிட்டு அங்கிட்டு அது பண்ணுறத பார்.
ஆ, சொல்லு. ஹலோ ஹலோ
குரங்கு.
ஹலோ
சே சே சே. என்ன அது?
ஹலோ,
ஒரு பழத்தை தின்னுருச்சு.
அம்மா கேக்குதா? என்னக்கா?
ஆ.
ஒரு மரத்தே குரங்கு காண்டி விட்டாச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிடணுமோ சாப்பிடு. சு சு
சைஸு அந்த ஆணி இல்லை, அந்த சைடு ஆணி அதை வலிச்சு விட்டுரு.
சு.
ம். உள்ள உள்ள அந்த ஆணிலடா, உள்ள அந்த சைடு இருக்குல்ல, அந்த சைடு ஆணி. ம். அந்த ஆணியை சேர்த்து வளைச்சு விட்டுரு, வளைக்க முடியாத ஆணி வளைச்சு விட்டுரு.
அந்த எடப்பட்ட பகுதியில் எதுவும் வைக்க வேணாமாப்பா?
இல்லையாக்கா?
ஆ, அதில் பெல்ட்டு போட்டுருவேன், அதுக்கு கீழே சொல்கிறேன்.
4 லைன் வரும். இல்லை,
அதில் ஒன்றும் வராது.
கீழே ஒன்று வராதுக்கா.
ஆ
அது சும்மா தான் இருக்கும். அதில் ஒன்றும் வராது.
உங்க வந்து பலூன் சோஃபா இருக்குல்லக்கா, அந்த மாதிரி ரெடி பண்ணுறோம்.
ஆ ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஆ, இல்லை இல்லை, அது கீழே இது பண்ணிட்டாலும் இது அமுங்கினாலும் அதில் போய் உக்காந்துக்கும்ல.
இல்லை, அது அமுங்காது, அமுங்க வாய்ப்பு அது வாய்ப்பு.
ஆ.
ம், சொல்லு. என்ன வேலை அடிச்சுட்டு பேசு. எங்க உங்க அண்ணன் உன் அண்ணன் புளியில மறந்துட்டேன்.
எடுக்க
வீடு தனியா இருக்கியா? உங்க அப்பா அம்மா வேலைக்கு போயிட்டாங்களா?
எனக்கு
ரெண்டு நாள் ஆகுமா? என்ன சொல்ற? ஹலோ ஹலோ, லீவா இன்னைக்கு ஸ்கூலு? இன்னும் என்னப்பா ஜாலியாக இருக்க, ஜாலி பண்ணுற வாழ்க்கைய. உங்கள் அப்பா செல்லை கொடுத்துட்டு போயிட்டாரா? ஹலோ, உங்கள் அப்பா செல்லை ஒன்றை கையில் கொடுத்துட்டாரு.
ஏ, ஆணியை நல்லா போடுறா உள்ளர.
எங்க
அந்த நீ போடுற ஆணியை சும்மா லைட்டாக இது பண்ணி வைக்கிற, தொடுக்கி வைக்கிற. நல்லா ஃபுல்லாக அந்த பழையால இது பண்ணுற மாதிரி இறங்குற மாதிரி.
ஹலோ.
அவ்வளோதான் போகும் பாருங்க, அவ்வளோதான் இறங்கும்.
ஆ.
இதுக்கு மேலே எங்கே இறங்கும்?
தேவிகா, கோயில்களின் ஓசையும் எல்லாம் இன்புற்று வாழ வேண்டும் என்ற உயிர். சிவாய நம சிவாய நம தேவிகா, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வீடியோ எதுவும் போட முடியலை. சரி ஃபோனுக்கு ஏதாவது வேலை கொடுப்போமே அப்படின்ட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். கொசு பயங்கரமாக கடிக்கும்.
நைட்ல கடிக்கிறாங்க இருக்கீங்க. ஐயோ,
நைட்டு பகல் வெளியிலே வர முடியாது.
அங்கிட்டலாம் அப்படி கடிக்க மாட்டேங்குது, இங்கிட்டு மட்டும் கடிக்குது.
என்னன்னு தெரியலை. இந்த இடத்துல ஒரே காடாக இருக்குண்ணே, இதாக இருக்குல்ல, மரமாக இருக்குல்ல.
ஐயோ, அரிக்குது கொசு கடிச்சா.
அடிச்சு தடிச்சு தடிச்சு போயிடும். உங்களோட இதில் குரங்கு அந்த பலாப்பழத்தை எவ்வளவு அருமையாக அப்பா அது
ம்.
சோபா சோபா அடிக்கிறத நேரலையில் போட்டாச்சு, பார்த்துக்கங்கன்னு.
நல்லா ஆணி அடிச்சு போடு. இன்னொன்று கட்டி போடு.
லைவ்ல போட்டுலக்கா.
போதுமா தம்பி?
ஆ நல்லா பண்ணி தரணும்.
ஏ போதுமா? என்ன
ஓ குறுக்க போகுது.
யார் சோபா அடிச்சான்னு காமிச்சா.
இதில் இருக்கு போடு.
ஆ அதெல்லாம் நீட்டாக
ம். நல்லா போட்டு நல்லா கட்டித்தாங்கப்பா. நல்லா இருப்பியா?
நல்லா வேலை சுத்தமாக இருக்கும், பயப்படாதீங்க.
இது போட்டால் ஸ்ப்ரிங் வேண்டிய இல்லையா?
நீங்க வேண்டியதில்லை.
அது என்ன ஸ்ப்ரிங்கு இப்போ என்ன பண்ணுச்சு? ஸ்ப்ரிங்கில் தானே இழுத்து இழுத்து கட்டி இருந்துச்சு அது.
இல்லை இல்லை, அது ஸ்ப்ரிங் ஆமுங்க இருந்துச்சு.
இது அமுங்காதா?
இது ஆமுங்க, அது வேறு மாதிரி இருக்குது.
ஆ ஆ
பெல்ட்டு போட்டால் இதாக இருக்குது.
இன்னும் அதில் குறுக்க
அதுக்கு கீழே ஏதாவது வச்சு போடலாமே.
கீழே வராதுங்க உங்களுக்கு. இது மேலே இந்த குறுக்க வந்து இந்த மேலே இந்த சுசட்டி வெட்டி அடிச்சு அதுக்கு மேலே வச்சு
இதுக்கு மேலே அந்த இது அட்டை வச்சுருவாங்க.
இல்லை இதுக்கு மேலே இல்லை, அதுக்கு கீழே.
கீழே ஒன்றுமே வராதுக்கா.
அதுக்குள்ள சும்மா இருக்கும்.
ஆ
கீழே எதுக்குமே வராது, எந்த சோஃபாக்கும் வராது.
அது சும்மா தெரியாது.
சரி சரி. ம் இன்னும் சாப்பிட்டு முடிக்கலையா நீ?
இந்த சாப்பிட்றியா?
நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன். எங்களுக்கு காஃபி டீ ஏதாவது வாங்கி வந்து கொடுங்க. அதுக்குள்ளேயும் பேச போயிட்டானா? இன்னும் கல்யாணம் ஆகலையா?
ஆமாம், ஜாமாவுக்கு போயிருக்கேன்.
ஏண்டா இன்னும் கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம் பொண்ணு.
ஆ, அதான் யாரோட பேசிக்கிட்டு இருக்கிறானே.
அத்தை பொண்ணு, அத்தை மகன்.
ஆ, அதான் அத்தை மக மாமா மக எல்லாரோடையும் இது பண்ண வேண்டியது தானே. உங்கள் அப்பா ஃபோனை தந்துட்டு போயிட்டாரா அப்படின்ட்டு போயிட்டேன். ஆ, வேலை பார்க்குற இடத்துல எப்படி இது பண்ணுறது?
இல்லை, ஜாமாவுக்கு போயிட்டான்.
ஜாமா
ஜாமாவுக்கு போயிட்டான். இப்போ அது பஞ்சு வேணும்னு எடுக்க போயிட்டான். மாமா பொண்ணை கட்டிக்கிட்ட போகிறாங்க.
கட்டிக்க போகிறானா?
நிச்சயம் பண்ணி
நிச்சயம் பண்ணியிருக்க. ஓ,
அடிக்கிறாங்க சிரமம்.
இருக்கிறாராடா மாரியப்பன்?
என்ன ஏற்றுக்கிட்டு
செத்து போயிட்டாரா? ஆ, ஆணி நல்லா போட்டுரு, ஸ்ட்ராங்காக போட்டுரு. அந்த பக்கத்து தான் முக்கியமாக போடணும்
மெயினாக
மெயினாக.
அடிக்கிறது இல்லை.
சுத்தியல் வச்சுலையா? சுத்தியலை வச்சுக்கிட்டாடி.
இருக்குதுல இன்னும் கொஞ்சம் சிரமமாக அடிக்கிறது. இந்த இது இருக்குல்ல, போய் அடிக்க முடியாது.
ஆனாலும் அந்த
இந்த வண்டி கிடக்கான்னு தெரியல. இன்ட்ராசு டேய்
கூப்பிடுவானே, அப்புறமேல் பேசலாம்டான்னு.
டேய் எங்கடா அவனு?
கடவுளை. என்ன, நான் அப்புறம் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க.
போய் வாடா டேய், அப்புறமேட்டு பேசலாம் வாடா.
நல்லா வேலை பார்த்துடலாம் இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தா.
லைவ்ல தான் போட்டுருக்கீங்களா?
ஆ.
இவ்வளோ நேரமாக லைவ்ல போட்டுருக்கீங்க?
லைவ் போடட்டும். ஆ, என்ன?
யார் யார் பார்த்து மெசேஜ் பண்ணுறாங்க?
மெசேஜ் ஒரு 2 பேர் போட்டிருக்காங்க.
ம்.
8 பேர் பார்த்துருக்காங்க. ஒருத்தர் லைக் போட்டிருக்காங்க. லைக் போடுங்க பார்க்கிறவர்கள். வாடா, அப்புறமேல் பேசலாம் தம்பி, அப்புறமேல் பேசலாம்டா அத்தை மகள்கிட்ட.
கொலை உழுது போயிருங்கா.
எதுக்கு
பேசலாம்டா.
பேசாட்டியா? அவ்வளவு அடக்குமுறையா? ஆ.
பேசியே கொலை பண்ணிடும்.
ஆ. எத்தனாவது படிக்கிறா? ஆ, அதுவே தெரியல உனக்கு.
தான் தெரியல.
10th 11th கூட தெரியலையா?
நான் அங்கிட்டு போய் ரொம்ப நாளாச்சு.
ஆ.
லைவ் போட்டுருக்காங்கப்பா.
ஓ, சிவப்பாக்கா? சிவப்பாளிக்கா?
ஆள் யாருன்னு பார்த்துக்கணும்னா.
ஓ, எங்கேயும் இருக்க மாட்டேன். செட்டிக்கோட்டை இருக்குல்ல, அங்கதான் வீடே இருக்கு.
ஆ, செட்டிக்கொல்லையா? சரி சரி.
எப்போ வந்தாலும் பிடிச்சிருவாங்க, கவலையே படாதீங்க. இவனை பார்த்தா விட்டுறாங்க.
நான் தினமும் தோசை மாதிரி தான் வாங்குவேன்.
ஆ,
ஸ்கூல் வாங்கிட்டாங்களாக்கா?
வாங்கிட்டு வந்தாரு. தெரியலப்பா.
ஏய், ஆணி அடிச்சு முடிக்கவே இல்லை, கூப்பிட்டியாடா?
ஆ,
ஆணி அடிச்சு முடிச்சிட்டியா?
அவன் ஆணி அடிக்க முடியலடா, நீ சத்த பார்த்து அடிச்சிடுறா.
ஆணி எவ்வளோ? ஆணி அடிச்சு முடிச்சாச்சு.
ஆணி அடிச்சு முடிச்சிட்டல?
குறுக்கு வாய்த்த வருஷம் வருது.
ஆ, குறுக்க போடணும்டா.
ஆணி அடிச்சு முடிச்சாச்சு. அதான் சொல்கிறேன்.
சரியா குரு விளங்குமா தெரியல.
என்ன சொல்லுது? அதான் சொல்றீங்களா?
வீட்டில் வீட்டு
ஆ,
ஆணி அவனுக்கு சிரமமாக இருக்கான்.
நெய்வேலி இருக்காங்க.
அது அதை நல்லா பார்த்து போட்டு விட்ரு. ஏன்னா அவங்க
இந்த பிள்ளைக்கு தான் வேலை. ஃபுல்லாக முடிச்சிட இல்லையா? அங்கிட்ட அங்கிட்ட ஆணி போட்டல, அங்கிட்ட ஆணி போட்டியே போதுமே.
எல்லாம் போட்டாச்சு. எல்லாம் போட்டாச்சு. ஐயோ, 3 ஆணி போட்டு 4 ஆணி போட்டாச்சு.
குறுக்க மட்டும் 4 இது போட்டா போட்டேன். ஏடா, உன் 2 ரோலு பெல்ட் முடிஞ்சு போலக்கு.
ஒன்றும்
2 ரோலு முடிஞ்சு இதை வச்சு 2 3 பலூன் சாப்பாடு பண்ணுறோம்.
ஐயோ, என்னது?
பெருசுடா கீழே. ஆ, பார்த்துட்டு சின்னதாக என்ன இருந்துச்சு? உள்ள அகலம் பெருசு. அவனை கூட
ஈவாக்கா ரெண்டு மூணு ரெண்டு மூணு. ம்
அப்படிக்காதுங்கடா.
ம்.
ஒன்று
ஒன்று இது.
இதில் ஒன்று போட்டுரு.
நாலு வரும்,
4 இது போ, 5 இது போடு.
அஞ்சு தான் வரும்,
அஞ்சு வராதுக்கா, அவ்வளோதான்.
ம்,
மூணு தான் வரும் மொத்தமாக.
ஒன்று ஒன்று அப்படியே வச்சுக்க.
இது கத்திரி
இந்தா
கத்திரிக்கோடுறா, இங்கே கத்திரிக்கோடா கட் பண்ண இந்த முதல்ல வந்து தூக்கி போட்டான், டக்குனு இறங்கிட்டு கையில்.
கத்திரிக்கா.
நான் ஒட்டாம வேறு போகணும்டா. ஐயோ, இது ஜாமான் வாங்கணும்டா. போயிட்டு ரெண்டு துணி எடுத்துருந்தா அது தங்கல் போகணும். துணி வேறு பத்தல.
ம், வச்சுக்க அந்த இது. ம்
இது
ம்
கரெக்டாக
கரெக்டாக.
கரெக்டாக வராது, பத்தாது.
அது ஒரு சின்ன முடிச்சடா. இந்த
ம்
என்ன என்ன தேவிகாம்மா, அடுத்த வாரத்துக்குள்ளது படித்தாச்சா?
ம் எத்தனை மேலே வச்சுருக்கியா?
அடுத்த வாரம் குயில் பத்துன்னு தான் நினைக்கிறேன். 16 முடிஞ்சு 18.
ஸ்டார்ட்.
இந்த இந்த கலரில் வச்சுருக்கியா?
ஐயோ, நல்லா காற்று அடிச்சுக்கிறீங்களா அப்படி தம்பி?
ம்,
என்ன
காற்று அடிச்சுக்கிறீங்களா என்ன?
அது கரெக்டாக அவ்வளோதானே அது?
கையில் நல்லா இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
அது கரெக்டாக தான்.
இல்லை, கூட குறைச்சி மாதிரி தெரியல, அதான் கேட்குறேன்.
இல்லை அந்த சைடு இருக்குல்ல, அது இறக்காதடா, இறக்காதடா, நிற்காத.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆ, இது இங்கிட்ட அடிச்சுக்க, இதே அடிச்சுக்க, இந்த இது இங்கிட்ட இங்கிட்ட இது இந்த பக்கம் இந்த பக்கம் அடி, இங்கிட்ட அடி.
ஏ அந்த கட்டையை அப்போ நான் கட்டை அந்த சாய்வாக மேலே அந்த தூக்கிட்டே இருக்குண்டா.
இந்த இடம் இங்கே இங்கே இல்லைல்ல, அதனால உங்களுக்கு சாஞ்ச மாதிரி தெரியும்.
ம்.
இல்லை அதனால இல்லை, கீழே கட்டை இருக்குது தெரியுமா?
ம்,
அந்த கை காலுக்குண்ணா காலுக்கு சாய்வாக கொடுத்துருக்காங்க. அதனால லைட்டாக சாய்ந்தாப்புலாம் இருக்குது.
பாரு.
எதுக்கு
ம்,
என்ன அது கிடைக்குது?
கொசுப்பா கடிக்கல, கடிக்கல, ஏன் கடிக்குதா? கடிச்சு போயிருந்தா அந்த இடம். இப்போ கால் போட்டுருக்கு.
அடிச்சிட்டியா? முடி முடி.
இந்தாங்க உட்காருங்க. இதை வச்சுக்கிட்டு உட்காருங்க. அப்படியே வாரேன். ஏதாவது பேசிக்கிட்டே உட்காருங்க. நேரலையில் போயிட்டுருக்கு.
போ போ.
கொசு கடிக்குது, பயங்கரமாக கடிக்குது. அன்பான மகள் வந்தான், அம்பானி நான் மகிழ்ந்தேன்.
ஓட்டு பிள்ளை போய். ம். அப்படியே பின்னி பின்னி அடி.
தானே. சாப்பிடு சாப்பிடு.
கரெக்டாக.